மீண்டும் வெத்தலை பாக்க போட ஆரம்பிங்க அப்படின்ட்டு நாங்கள் சொல்கிறோம். என்னங்க இந்த காலகட்டத்தில் போய் வெத்தலை பாக்கு போட சொல்கிறீங்களே அப்படின்ற உங்களுடைய மைண்ட் வாய்ஸை எனக்கு நல்லாவே கேட்குது. இதனால் எப்பேற்பட்ட நன்மைகள் கிடைக்குது உங்களுக்கு தெரியுமா? மலட்டுத்தன்மை அறவே இல்லாமல் போயிடுது. கேன்சர் இல்லை, சர்க்கரை வியாதி இல்லை, இதய நோய்கள் இல்லை. வெத்தலை பாக்கு போடுறத கெட்ட பழக்கமாகவும் சாராயம் குடிக்கிறதே சாதாரண பழக்கமாகவும் மாற்றிய குடிகாரர்களின் கூடாரமாக ஆண்மை இழந்து இயலாதவர்களாக இன்றைக்கி இருக்கக்கூடிய tamil சமூகத்தில் நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. tamil கலாச்சாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தாம்பூலம் எனப்படக்கூடிய வெத்தலை பாக்கு. தமிழனின் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களிலும் தவறாமல் இடம்பெறும் ஒரு பொருள் தான் வெத்தலை பாக்கு. வெறும் வெத்தலை பாக்கு மட்டுமே மாற்றி ஒரு திருமணத்தையே நிச்சயம் செய்து விடுவான் நம்முடைய தமிழன். வெத்தலை பாக்கு போட்டு வளர்ந்த தாத்தா பாட்டி காலத்தில் கேன்சர் இல்லை, சர்க்கரை வியாதி இல்லை, இதய நோய்கள் இல்லை, முக்கியமாக மலட்டுத்தன்மை அறவே இல்லைங்க. ஆக வெத்தலை பாக்கு போடணும் அப்படின்றது தான் நல்லது. நிறைய நோய்களுக்கு ஒரு அருமருந்து. நம்மளுடைய தமிழினத்துக்கு இதெல்லாம் தெரிஞ்சதாலேயோ என்னமோ இதை ஆரம்பத்திலே ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் வளரக்கூடிய நாட்களை இதெல்லாம் மறந்து போயிட்டுருக்கு பாருங்க. வெத்தலை பாக்கோட மகத்துவத்தை நாமெல்லாம் மறந்ததாலேயோ என்னமோ நிறைய தம்பதிகள் fertility சென்டருக்கும் வீட்டுக்குமா படை எடுத்துட்டு இருக்காங்க. வாயில் கேன்சர் வந்துடும், பல்லு கரை போவே போவாது, டேய் இன்னும் என்ன பழைய ஆள் மாதிரி வெத்தலை பாக்க போட்டுட்ருக்க அப்படின்ட்டு கிண்டல் பண்ணுவாங்கவே அப்படின்ட்டு நிறைய பேர் இதெல்லாம் மறந்துட்டு வராங்க. வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, அதுலேயும் கல் சுண்ணாம்பு, முத்து சிப்பி சுண்ணாம்பு என வித்தியாசம் காட்டி, அது மட்டுமா ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் என வாசனை பொருட்கள்லாம் கலந்து வாயில இட்டு சுவைத்து முதல்ல ஊறும் நீரும் இரண்டாவது ஊறும் நீரையும் துப்பிடணும். அதுக்கப்புறம் மூன்றாவது ஊறக்கூடிய அந்த நீர் அமிர்தம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. தாம்பூலமா அப்படின்னா என்ன கேட்குன்ற அளவுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய நாள் வந்துருச்சு. நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டின்னு தான் இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், மேல் இன்ஃபர்டிலிட்டின்றது வந்துருச்சு. விந்தணு உற்பத்தி மற்றும் அதன் மொட்டிலிட்டி குறையிறதால நிறைய பேருக்கு ஆண்மை இழந்து குழந்தையின்மைக்கு காரணமாக போயிடுது. நீங்கள் வெத்தலை பாக்கு போடும்போது நிறைய மாற்றங்கள் வந்து ஆண்களுக்கு உடல் ரீதியாக உண்டாகுது. இது குழந்தை பேருக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக அமையுதுன்னு சொல்கிறாங்க. அதனாலேயோ என்னமோ அன்றைக்கி நம்ம தாத்தா பாட்டியில் நிறைய குழந்தைகளை பெற்று போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் பாருங்கள், ஒரு குழந்தைக்கு ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா அலைஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால் இனி வரக்கூடிய காலத்தில் எல்லாவற்றையும் மறந்து நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். வெத்தலை பாக்கின் மகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இனி வரும் நாட்களில் பயன்படுத்துறதுக்கு முயற்சிப்போம். மீண்டும் வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை உண்டாக்கிக்குவோம்.